அதிர்ஷ்டம் தானாகவே வந்து உங்கள் கதவை தட்டும் நேரம் இது. நீங்கள் கனவு கண்டிருந்ததையெல்லாம் நிஜமாக மாறப்போகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, கிரகங்கள் உங்கள் பெயரை தங்கள் ஒளியில் எழுதிவிட்டன. இனி அது அழிக்க முடியாத மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரப்போகிறது. அதாவது விருச்சிக ராசிக்காரர்கள் என்பது பிறவியே ஒரு மாயம். இவர்களின் முகம் அமைதியாக இருந்தாலும் உள்ளத்தில் ஒரு ஆழமான சக்தி, தீவிரம், ரகசியம், தன்னம்பிக்கை இருந்து கொண்டே இருக்கும். ஒருவரை நேசிக்கிறார்கள் என்றால் உயிர் தந்து நேசிப்பார்கள். ஒருவரை எதிர்க்கிறார்கள் என்றால் உலகமே அவர்களுக்கு எதிராக இருந்தாலும் பின்னடைய மாட்டார்கள். இவர்களுடைய வாழ்க்கை சவால்களும் வெற்றிகளும் கலந்த ஒரு வெடிப்பான பாதை. ஆனால் ஒவ்வொரு தடைகளையும் அவர்கள் சாம்ராஜ்யமாக மாற்றும் திறன் கொண்டவர்கள். விருச்சிகம் என்பது மார்ச் செவ்வாய் மற்றும் கேது ஆகிய இரு சக்தி வாய்ந்த கிரகங்களின் ஆட்சி ராசி. அதனால் இவர்களிடம் அழிவு, மறுபிறப்பு, ரகசியம் மற்றும் ஆழ்ந்த சிந்தனை ஆகியவை நிறைந்திருக்கும். அவர்கள் அமைதியாக இருந்தால் கடல் போல ஆழம், கோபமடைந்தால் எரிமலை போல வெடிக்கும். குறிப்பாக விருச்சிக ராசியின் ஆட்சி கிரகம் செவ்வாய், அதாவது சக்தி, துணிவு, போராட்ட ஆவி என்பதை குறிக்கிறது. அதனுடன் இணைந்துள்ள கேது இவர்களுக்கு ஆழ்ந்த ஆன்மீக அறிவு மற்றும் மறைமலை சக்தி அளிக்கிறது. இவர்களின் ஜாதகத்தில் குரு நல்ல இடத்தில் இருந்தால் இவர்களுக்கு அறிவு பிளஸ் ஆட்சி சிகரம் என்ற இரட்டை குணம் கிடைக்கும். சனி நல்ல நிலையில் இருந்தால் இவர்களின் பொறுமை, கட்டுப்பாடு, நிர்வாகத்திறன் அபாரமாக இருக்கும். இதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் பொதுவாகவே கடுமையான உழைப்பாளிகள். ஒரு குறிக்கோள் அடைய முடியாதது என்ற சொல்லையே நம்பாதவர்கள். மிக கூர்மையான தீர்மான திறன் உடையவர்கள். ஆழ்ந்த உளவியல் அறிவு கொண்டவர்கள். அவர்கள் வாழ்க்கை ஒரு ரகசிய புத்தகம் போலது. ஆனால் அதன் இறுதி அத்தியாயம் எப்போதும் வெற்றியாகவே முடியும். ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரரிடம் ராஜயோகம் பிறவியிலேயே பதிந்திருக்கிறது. அவர்கள் வாழ்நாளில் பலமுறை விழுவார்கள். ஆனால் ஒவ்வொரு முறையும் அசுர சக்தியுடன் எழுந்து நிற்பார்கள். இவர்களுக்கு பிறவியிலேயே கிடைக்கும் முக்கிய ராஜயோகங்கள் என்ன தெரியுமா? செவ்வாய் சனி இணைப்பு யோகம், அதிகார பதவி, அரசு வேலை, மக்கள் மேலாண்மை. குரு செவ்வாய் யோகம், குரு மங்கள ராஜயோகம், அரசியலில் பெரும் செல்வாக்கு, வணிக வெற்றி, புகழ், பெருமை. லக்னேஷன் மற்றும் தசமதேசன் யோகம், தலைமை பதவிகளுக்கான உச்ச யோகம். சூரிய குரு செவ்வாய் இணைப்பு, பிரபலமான தலைவர், சமூகத்தில் மரியாதை பெறும் நிலை. இவர்கள் சிலர் மாநில மட்டத்தில் அல்லது உலகளவில் பெயர் பெறும் ஆற்றல் கொண்டவர்கள். ஒரே நோக்கம், நான் உயர வேண்டும். இதுவே இவர்களின் உயிர் சுவாசம். அதிலும் முக்கியமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தாமதமாக வரும். ஆனால் வந்த பிறகு அவர்களின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். முப்பது வயதிற்கு பிறகு இவர்களுடைய செல்வா யோகம், நிலம் வாங்கும் யோகம், வாகன யோகம் என பல திறப்புகள் உருவாகும். நாற்பது வயதிற்கு பிறகு அருகில் இவர்களின் அதிர்ஷ்டம் பேரரசு அளவுக்கு பரவும். குரு உச்ச நிலையில் இருந்தால் இவர்களுக்கு கோடீஸ்வர யோகம், ராஜயோகம், விமான யோகம், தெய்வீக அனுபவங்கள் உண்டாகும். சுக்கிரன் நல்ல இடத்தில் இருந்தால் இவர்களின் வாழ்க்கையில் அழகும் செல்வமும் கலைவும் மலரும். சனி அருளால் இவர்களுக்கு நிலையான செல்வம், நிர்வாக அதிகாரம் கிடைக்கும்.
குறிப்பாக விருச்சிகம் என்பது மறுபிறப்பின் ராசி. அவர்கள் ஒரே வாழ்வில் பலமுறை புதுப்பிறப்பு பெறுவார்கள். மனதாலும் எண்ணத்தாலும் ஆவியாலும் அவர்கள் வாழ்க்கையில் நடக்கும் துன்பங்கள் இவர்களை உடைக்காது. மாறாக தெய்வீக ஆற்றல் பெற்ற போராளியாக உருவாக்கும். பல விருச்சிக ராசிக்காரர்கள் ஆன்மீகத் துறையில், மந்திர சக்திகளில், ஜோதிடத்தில், மருத்துவத்தில், ஆராய்ச்சியில் தலைசிறந்த இடம் பிடிப்பார்கள். அதிலும் முக்கியமாக விருச்சிக ராசிக்காரர்கள் பிறவியிலேயே ஒரு மர்மம். அவர்களின் மனதுக்குள் இருக்கும் தீ, படைப்பாற்றி சக்தி, தீர்மானம், வெற்றி எனும் நான்கு அம்புகளை பாய்ச்சும். அவர்களை யாரும் தடுக்க முடியாது. ஏனென்றால் அவர்களின் மனதில் ஒரு சிம்மாசனம் இருக்கிறது. அதை அவர்கள் மட்டும்தான் அமர முடியும். ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்கள் காதலிக்கும் போது அவர்கள் முழுமையான மனம், உடல், ஆவி மூன்றையும் அர்ப்பணித்து விடுவார்கள். அவர்களின் பாசம் சும்மா ஒரு உணர்ச்சி அல்ல, அது ஆழமான ஆன்மீக இணைப்பு. அவர்கள் ஒருவரை காதலிக்கிறார்கள் என்றால் அந்த நபர் இவர்களின் உயிர் நிழல் ஆகிவிடுவார். அவர்களிடம் உள்ள உணர்வுகள் மிக தீவிரமானவை. அதனால் சில நேரங்களில் அது காதல் அல்ல, பேரன்பு போல இருக்கும். அவர்கள் காதலிக்கும் ஒருவருக்காக எந்த அளவுக்கும் செல்வார்கள். அவர்களின் பாசம் சோதனைகளை சந்தித்தாலும் இறுதியில் அவர்களின் உண்மை உணர்வு வெற்றி பெறும். ஆனால் அவர்களை ஏமாற்றினால் அவர்கள் தங்களை தாமே ஒரு கல்லாக மாற்றிக்கொள்வார்கள். அவர்களின் இதயம் உடைந்தாலும் அந்த உடைந்த இதயத்திலிருந்து ஒரு புதிய அரசன் அரசி உருவாகும். அதுவே விருச்சிக ராசியின் வித்தியாசம். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு திருமணம் ஒரு வாழ்க்கை திருப்பம். அவர்களின் வாழ்க்கையில் திருமணத்திற்கு பிறகு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். அவர்கள் சேரும் வாழ்க்கை துணை பெரும்பாலும் அறிவு, மரியாதை, செல்வம் கொண்டவராக இருப்பார். பலர் வெளிநாட்டு திருமணம் அல்லது வேறு நில நபர்களுடன் உறவு ஏற்படும் வகையில் யோகமும் காணப்படும். திருமணத்திற்கு பிறகு நிலம், வீடு வாங்கும் வாய்ப்பு, குடும்ப அமைதி, குழந்தைகள் மூலம் அதிர்ஷ்டம், இணைவரின் மூலம் செல்வம், அழகு, அன்பு, புரிதல் நிறைந்த உறவு, இருவருக்கும் ஆழ்ந்த ஆன்மீக காதல், குடும்பத்துடன் புகழும் செல்வமும் வளர்ச்சி. சனி நல்ல இடத்தில் இருந்தால் நீண்ட நாள் உறவு, உறுதியான பந்தம், கூட்டு வாழ்க்கையில் அமைதி, பொறுமை, நிலைத்தன்மை. இவர்கள் சிலர் திருமணத்திற்கு பிறகு மிகப்பெரிய சமூக நிலைக்கு உயரும். அவர்களின் வாழ்க்கை literally before marriage and after marriage என்ற இரண்டு பிரிவுகளாக மாறும். அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்கள் குடும்பத்தை பற்றி பேசும் போது அவர்கள் அனைவருக்கும் தியாகம் செய்யும் வகை. அவர்கள் தாயை மிகவும் நேசிப்பார்கள். தாய் இவர்களின் அதிர்ஷ்டத்திற்கு மூல காரணம். தாயின் பிரார்த்தனை இவர்களை எத்தனை தடைகளும் தாண்ட வைக்கும். அவர்களின் குடும்பத்தில் சிறுவயதில் சில சவால்கள் இருந்தாலும் வளர்ந்த பின் முழு குடும்பத்தையும் உயர்த்தும் வல்லமை இவர்களுக்கே. அவர்கள் தங்கள் வீட்டை ஒரு அரண்மனை போல அமைத்து அதில் ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியுடன் வாழும் நிலையை உருவாக்குவார்கள். இவர்களின் வீடு ஆடம்பரமும் ஆன்மீகமும் கலந்த கோவில் போல இருக்கும். விருச்சிகம் ஒரு மாற்றத்தின் சின்னம். இவர்கள் இருக்கும் இடமே மாறும். அவர்களுடன் இருந்தவர்களும் மாறி உயர்வார்கள். அவர்கள் பேசும் குரல் தன்னம்பிக்கை நிறைந்தது. அவர்களின் கண்களின் சக்தி நிறைந்தவை. அவர்களின் முடிவுகள் பாதையை தீர்மானிக்கும் அளவு வலிமையானவை. இவர்களுக்கு புகழ் தாமதமாகவே வந்தாலும் வந்த பிறகு அது ஒரு புயலாக மாறிவிடும். அவர்கள் அரசியலில் இருந்தாலும், வணிகத்தில் இருந்தாலும், கலைத்துறையில் இருந்தாலும் ஒரு நாள் அவர்கள் பெயர் அனைவரும் சொல்லும் பெயராக மாறும்.
விருச்சிகம் ராசி மனிதர்கள் தலைவராக பிறந்தவர்கள். அவர்கள் எப்போதும் ஆணையாக நடப்பார்கள். இதனால் மற்றவர்கள் அவர்களை மரியாதையுடனும் பயத்துடனும் பார்ப்பார்கள். அதே போல விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் முதல் பாதையில் சோதனை, கடின உழைப்பு, மன அழுத்தம் அனுபவிப்பார்கள். ஆனால் இரண்டாம் பாதையில், அதாவது முப்பத்தைந்து வயதிற்கு பிறகு இவர்களின் அதிர்ஷ்டம் பெரும் புயலாக எழும். அவர்கள் பணக்காரர் ஆகலாம், அதிகாரி ஆகலாம், பெரிய நிறுவனம் நடத்தலாம் அல்லது புகழ்பெற்ற நபராக மாறலாம். அவர்களின் வெற்றி பிறவி சாபம் அல்ல, அது பிறவி சாம்ராஜ்யம். அவர்கள் ஒருபோதும் சாதாரண மனிதராக முடிவதில்லை. அதாவது விருச்சிக ராசிக்காரர்கள் தொழிலில் சாதாரணமாக நடப்பவர்கள் அல்ல. அவர்கள் ஒரு இடத்தில் வேலை செய்ய ஆரம்பித்தால் அதை அதிகார பதவியாக மாற்றுவார்கள். அவர்கள் எப்போதும் எப்படி இந்த வேலை சிறப்பாக செய்யலாம் என்ற சிந்தனையோடு இருப்பார்கள். அவர்களிடம் இருக்கும் கட்டுப்பாடு, ஒழுங்கு, ஆர்வம், போராட்ட ஆவி இதுதான் அவர்களின் வெற்றியின் ரகசியம். அவர்கள் தொழில்துறையில் எந்த பதவியிலும் பகுதியிலும் இருந்தாலும் அந்த துறையை முழுமையாக கற்றுக்கொண்டு புதிய உயரம் உருவாக்குவார்கள். அவர்கள் தலைவராக இருந்தால் குழுவை ஊக்குவிப்பார்கள். அவர்கள் பணியாளராக இருந்தாலும் தலைவராக மாறும் திறன் அவர்களிடம் இருக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு பொருத்தமான தொழில்கள் மருத்துவம், மருந்தியல், ஆய்வு, பாதுகாப்பு, போலீஸ், இராணுவம், அரசியல் நிர்வாகம், அரசு சேவை, ஜோதிடம், உளவியல், மந்திரம், தந்திரம், சினிமா, மீடியா, பத்திரிகைத்துறை, உள்நாட்டு வெளிநாட்டு வணிகம், நிதி, பங்குச்சந்தை. அவர்களின் தொழில் வாழ்க்கை எப்போதும் ஒரு திடீர் திருப்பத்தை அடையும். சிறிய நிலைமையில் இருந்தவர் ஒரு நிமிடத்தில் பெரும் நிறுவனத் தலைவராக மாறுவார். அதுதான் விருச்சிக ராசியின் பீனிக்ஸ் பவர். சாம்பலிலிருந்து எழும் பறவை போல. அதாவது பணக்கார யோகம், பிறவியே கோடீஸ்வர சக்தி என்று சொல்லுவார்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பணம் தாமதமாக வரலாம், ஆனால் வந்த பிறகு நிலையாகவும் பெருமையாகவும் இருக்கும். அவர்களின் வாழ்க்கையில் ஒரு நாள் வரும் ஒரு மாபெரும் யோகம், அதுவே அவர்களின் செல்வ யுகம். செவ்வாய், குரு, சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்களும் நல்ல நிலையில் இருந்தால் நிலம் வாங்கும் யோகம், வீடு கட்டும் வாய்ப்பு, கார், வாகனம், தொழில் வளம், பங்கு முதலீட்டில் வெற்றி, வணிக வளர்ச்சி, தங்கம், வைரம், நவமணிகள் வாங்கும் வாய்ப்பு. இவர்கள் பணம் சம்பாதிப்பது எளிதாக அல்ல. ஆனால் சம்பாதித்ததும் அது பெருகும், பெருகும், பெருகும். அவர்களின் செல்வம் சுவாசம் போல வளரத் தொடங்கும். அவர்கள் வாழ்க்கையில் பணம் குறையாது. ஏனென்றால் அவர்களுக்கு அழிவு பிளஸ் புது பிறப்பு பிளஸ் சக்தி இரண்டும் உண்டு. குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு யோகம் மிகுந்தது. அவர்கள் வேலை, வணிகம் அல்லது கல்வி மூலமாக வெளிநாடுகளுக்கு செல்லும் வாய்ப்பு அதிகம். அவர்களின் ராசியில் கேது ஆட்சி சாய்கிறதால் அவர்கள் பலமுறை மறைநிலை செயல்கள், ஆராய்ச்சி, தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் உலகளவில் புகழ் பெறுவார்கள். குரு, சனி, புதன் நல்ல நிலையில் இருந்தால் அவர்களுக்கு வெளிநாட்டு குடியேற்றம், வெளிநாட்டு சொத்து மற்றும் உலகளாவிய புகழ் கிடைக்கும். அவர்கள் ஒரு நாட்டில் தொடங்கி இன்னொரு நாட்டில் பிரபலமான பெயராக மாறலாம். இதே போலதான் பல விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு நாள் நான் வெளிநாடு போக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அந்த எண்ணமே ஒரு நாள் வெற்றியாக மாறும். விருச்சிகம் ஒரு மறைநிலை ராசி. இவர்களுடைய மனதில் ஒரு தெய்வீக யோகி உறங்கிக் கொண்டிருப்பார். அவர்கள் சிலர் வெளியில் போராளியாக இருந்தாலும் உள்ளத்தில் முனிவர் போல அமைதியாக இருப்பார்கள். அவர்கள் துன்பம் அனுபவிக்கும் போது அந்த துன்பம் அவர்களை உடைக்காது, அது அவர்களை ஆன்மீகமாக விழிப்புணர்வு பெற்றவர்களாக மாற்றும்.
அவர்கள் தெய்வம் மிகுந்த நம்பிக்கை வைப்பார்கள். அவர்களுடைய ஜெபம் ஆழமானது. ஒரு விருச்சிக ராசிக்கு மனதார பிரார்த்தித்தால் பிரபஞ்சமே அவருக்காக சுழலும். பலருக்காக தெய்வீக காட்சி அனுபவங்கள் அல்லது மறைநிலை சக்தி கொண்டவர்கள் ஏற்படும். அவர்களின் ஆன்மீக பயணம் வயதின் பின்னே அதிகரிக்கும். அவர்கள் இறுதியில் உண்மையான தெய்வ அனுபவம் அடைவார்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் நாற்பத்தைந்து வயதிற்கு பிறகு ஒரு பெரும் மாற்றத்தை காண்பார்கள். அவர்கள் செல்வம், புகழ், அதிகாரம், மரியாதை அனைத்தும் உச்சம் அடையும். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு வார்த்தையும் அறிவிப்பு போல கருதப்படும். அவர்களை சந்திக்கும் மனிதர்கள் இவரிடம் ஒரு ஆற்றல் இருக்கிறது என்று உணர்வார்கள். இதுதான் விருச்சிக ராசியின் உச்சம். அழிவிலிருந்து எழும் ராஜா. அவர்களின் வாழ்க்கை ஒரு புராணம் போல் இருக்கும். இறுதியில் மக்கள் அவர்களை மறக்க முடியாத நினைவாக பேசுவார்கள். ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்கள் பிறவியிலேயே அசுர சக்தி கொண்டவர்கள். அவர்களின் உடல் சோர்வடையலாம், ஆனால் மனம் ஒருபோதும் சரியாது. அவர்கள் மனம் உடலுக்கு ஆணையிடும் வகை. நீ விழாதே, நீ எழுந்து நிற்க வேண்டும் என்று. இதனால் பெரும்பாலும் அவர்களுக்கு நீண்ட ஆயுள் காணப்படும். அவர்களின் ராசி செவ்வாய் ஆட்சி என்பதால் அவர்களுக்கு இரத்தம், தசைகள், உடல் வெப்பம் தொடர்பான சிறிய பிரச்சனைகள் கூட வரலாம். ஆனால் அவர்கள் விரைவாக குணமடைவார்கள். சூரியன், செவ்வாய், குரு நல்ல நிலையில் இருந்தால் அவர்களின் உடல் இரும்பு சுவர் போல இருக்கும். தினசரி உடற்பயிற்சி, தியானம் மற்றும் சுவாசம் பற்றிய ஒழுங்கை பின்பற்றினால் அவர்கள் எண்பது வயதிலும் நாற்பது வயது போல இருப்பார்கள். அவர்களின் உடல் சக்தியை விட வலிமையானது. அவர்கள் மனம் அவர்கள் தீர்மானித்தால் அவர்களை உடைக்க முடியாது. அதிலும் முக்கியமாக விருச்சிக ராசிக்காரர்களின் கண்களில் ஒரு அணுக முடியாத சக்தி இருக்கும். அதை ஏதேனும் எதிரியாக உணர்ந்தால் அந்த சக்தி அவர்களை அடக்கிவிடும். அவர்கள் எதிரிகளை நேரில் தாக்க மாட்டார்கள். அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். ஆனால் அவர்களின் தெய்வ ஆற்றல் அந்த எதிரியை தானாக சுருட்டிவிடும். விருச்சிகம் என்பது விரோதத்தை வெற்றியாக மாற்றும் ராசி. அவர்கள் தங்களை தாழ்த்த நினைப்பவரை பார்த்தால் பிரபஞ்சமே அவர்களுக்காக பணிபுரியும். செவ்வாய் நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் போட்டியில் முதலிடம். சனி நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் துன்பத்தையும் தாங்கி வெற்றி பெறும் போராளி. குரு வலுவாக இருந்தால் அவர்கள் அறிவால் எதிரிகளை மடக்கும் தந்திரவாதி. அவர்களின் ரகசியம் அவர்கள் தங்கள் திட்டத்தை ஒருபோதும் சொல்ல மாட்டார்கள். முடிந்த பிறகுதான் உலகம் அதை காணும். அவர்களின் வெற்றி அமைதியாக வரும், ஆனால் அதிர்ச்சியாக இருக்கும். மேலும் விருச்சிக ராசி பிறவியிலேயே மாய சக்தி உடைய ராசி. அவர்கள் உணவிற்கு முன் மனதிலேயே பல விஷயங்கள் முன்னடிவாக தோன்றும். பல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மனக்கண் திறன் இருக்கும். அவர்கள் யாரின் மனதையும் வாசிக்கலாம். அவர்கள் ஆழ்ந்த சிந்தனை, மந்திரம், ஜோதிடம், தியானம், தத்துவம் ஆகியவற்றில் விருப்பம் கொள்வார்கள். கேது இவர்களுக்கு மறைநிலை சக்தி அளிக்கிறது. சனி ஆன்மீகத்தின் வழி காட்டுகிறது. குரு தெய்வீக ஞானம் அளிக்கிறது. அடுத்ததாக மந்திரம், ஜபம், தெய்வ பூஜை, தியானம் ஆகியவற்றால் வாழ்க்கையை முழுவதும் மாற்றிக்கொள்வார்கள். பல விருச்சிக ராசிக்காரர்கள் ஜோதிடர்கள், ஆன்மீக குருக்கள், ஆலோசகர்கள் ஆக மாறுவார்கள். அவர்களின் வார்த்தைகள் பலரின் வாழ்வை மாற்றும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முருகன், சுப்பிரமணியர், ஆஞ்சநேயர், துர்க்கை அம்மன், காளி ஆகிய தெய்வங்களின் அருள் மிகுந்தது.
அவர்கள் ஜெபித்தால் அந்த தெய்வம் உடனே பதில் தரும். அவர்களின் வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகள் தெய்வ அருளால் தானாக குறையும். அவர்கள் பிறவியிலேயே கர்மத்தை தீர்க்க பிறந்தவர்கள். அவர்கள் சந்திக்கும் சோதனைகள் அவர்களின் ஆன்மாவை சுத்தப்படுத்தும். அதனால்தான் அவர்கள் பிறவியின் இறுதியில் வெற்றி, ஞானம் எனும் இரட்டை பலன் பெறுவார்கள். தெய்வம் இவர்களிடம் ஒரு ரகசிய உடன்படிக்கை வைத்திருக்கிறது. நான் உன்னை சோதிப்பேன், ஆனால் இறுதியில் என்னை ராஜாவாக ஆக்குவேன். அதுவே விருச்சிக ராசிபதியின் நியதி. மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எத்தனை தடைகள் இருந்தாலும் அவர்களின் இறுதி பயணம் புகழ், செல்வம், ஆன்மீகம், மகிழ்ச்சி, மரியாதை நிறைந்ததாக இருக்கும். அவர்கள் இறுதியில் தமக்கே உரிய அரியணையில் அமர்வார்கள். அவர்கள் சென்ற பிறகு கூட அவர்களின் பெயர் வாழும். அவர்களின் வாழ்க்கை ஒரு புராண கதை போல இருக்கும். தொடக்கத்தில் கஷ்டம், நடுவில் போராட்டம், இறுதியில் ஜெயம். அவர்கள் வாழ்ந்த நாட்களே ஒரு பாடம் ஆகும். விருச்சிகம் ராசிக்காரர் ஒருவரின் வாழ்வை பிரபஞ்சம் பார்த்தால் அது ஒரு அழிவிலும் உருவாக்கத்திலும் பிறந்த அதிசயம். அதிலும் முக்கியமாக விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானமான பதினொன்றாவது இடத்தில் சூரியன், கேது, சந்திரன் சேர்க்கை நடைபெற உள்ளது. இதனால் உங்களுக்கு எல்லாவற்றிலும் லாபங்கள் அதிகரிக்கும். உத்தியோகம், தொழிலில் லாபம் இரண்டு மடங்காகும். இறங்கிய காரியத்திலெல்லாம் வெற்றிகள் குவியும். கடந்த காலங்களில் தடைப்பட்ட இழுபறி காரியங்கள் நிறைவேறும். குறிவைத்த இலக்குகள் நிச்சயமாக நிறைவேறும். உங்களின் தெளிவான செயல்பாட்டால் இலக்குகளை எளிதாக அடைவீர்கள். பெரிய பொறுப்புகள் தேடி வரும். எதிர்பாராத அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு போன்ற நன்மைகள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள், வழக்குகள் உள்ளிட்டவற்றில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். விட்டதையெல்லாம் பிடிக்கும் காலம். எதிர்பார்த்த இடத்தில் புதிய கடன் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சமூகத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். தொழில் விரிவாக்கம் செய்வீர்கள். கனடா, அமெரிக்கா போன்ற வெளிநாடுகளில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்களுக்கு கண்டம் உள்ளது. அவர்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். மருத்துவத்துறையில் உள்ள மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்ட அனைவரும் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வைட்டமின், கால்சியம் குறைபாடு, கால் முட்டி பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை வேண்டும். அதிகம் பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசிய ஆடம்பர பொருட்கள் உடையும். நண்பர்கள், நெருங்கிய உறவினர் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே வீண் விவாதத்தை தவிர்த்துவிட்டு விட்டு கொடுத்து செல்வதும் நல்லது. இரவு நேர பயணம், தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். பதற்றம், கோபம் ஆகியவற்றை தவிர்க்கவும். செம்பு பாத்திரம், கோதுமை வாங்கி தானம் செய்வதால் நற்பலன்கள் கிடைக்கும். உங்கள் வீடு அருகே உள்ள சிவன் கோவில் சென்று வழிபடுவது ஏற்றம் தரும். குறிப்பாக விருச்சிக ராசி அல்லது லக்னம் சார்ந்தவர்களுக்கு அஷ்டமத்தில் குரு வக்கரமாக இருக்கிறார். பெயர் கெடுதல் போன்றவற்றை சந்தித்திருப்பீர்கள். குழந்தைகளுக்காக தேவையில்லாத செலவுகள் செய்திருப்பீர்கள். குழந்தைகள் தீய விஷயத்தை செய்வது, தேவையில்லாத நட்பு, தர்மத்திற்கு மீறி பல காரியங்களை செய்வதும் தண்டனைகளிலிருந்து அவர்கள் தப்ப வேண்டும் என்று கவலைப்பட்டு கொண்டிருப்பீர்கள். இனி அது போன்ற நிலைமையெல்லாம் பெறும். அதேபோல் குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். இழந்த பெயரை மீட்டெடுப்பீர்கள். எதிர்பாராத பதவி உயர்வு, இடமாற்றம் பெறும். அஷ்டமஸ்தானத்திற்கு குரு போவதால் எதிர்பாராத குழந்தை பாக்கியம், எதிர்பாராத பதவி உயர்வு போன்றவை உண்டாகும். கடவுள் மேல் அலாதி பக்தி, அன்பு உண்டாகும். அமானுஷ சக்திகளை உணர்வது போன்ற தன்மைகள் உண்டாகும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
எடுத்த காரியங்களில் வெற்றியை காணும் யோகம் உண்டாகும். பணவரவு நன்றாக இருக்கும். எதிர்பார்க்காத அனைத்து நல்ல காரியங்களும் இந்த காலகட்டத்தில் நடக்கும் பிராப்தம் உண்டு. அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். சந்தோஷம் ரீதியாக எண்பது சதவீதமும் பொருளாதாரம் ரீதியாக எழுபது சதவீதமும் நன்றாக இருக்கும். என்ன விஷயம் தலைக்கு மேல் நடந்து கொண்டிருந்தாலும் நீங்கள் நம்பிக்கை தைரியத்துடன் இருப்பது நல்லது. அற்புதமான காலகட்டமாக இருப்பதால் எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். விநாயகப் பெருமானை மனதார வழிபாடு செய்வது நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் விருச்சிக ராசி உலக வரலாற்றில் தலைவர்களையும் போராளிகளையும் உருவாக்கும் ராசி. இவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையை அவர்கள் ஆட்சி செய்யும் நிலைக்கு உயர்வார்கள். இந்த ராசியில் பிறந்த உலக பிரபலர்கள் ஜவஹர்லால் நேரு, இந்தியாவின் முதல் பிரதமர், திட்டமிடல் மற்றும் நீண்ட நோக்கத்தின் நிபுணர். இந்திரா காந்தி நாட்டை இரும்பு கையால் நடத்தி உலகமே கவனித்த தலைவி. ஏபிஜே அப்துல் கலாம் அறிவால் நாட்டை உயர்த்திய அறிவியல் யோகி. Leonardo DiCaprio, Julia Roberts, Bill Gates, Shahrukh Khan தங்கள் துறையில் உலகம் வணங்கும் புகழ்பெற்ற விருச்சிக ராசிக்காரர்கள். இந்த நபர்கள் அனைவருக்கும் ஒரே சின்னம் தீர்மானம், ரகசியம், தைரியம், ஆழம். அவர்கள் சாமானிய மனிதர்கள் அல்ல, பிறவியே தெய்வீக பணி செய்ய வந்தவர்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி விருச்சிக ராசிக்காரர்களுக்கான அதிர்ஷ்ட பலன்கள், அதாவது அதிர்ஷ்ட ரத்தினம் பவளம் செவ்வாயின் ஆற்றலை வலுப்படுத்தும். இதை அணிந்தால் உடல் சக்தி, மன வலிமை மற்றும் பண அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நிறங்கள் இளஞ்சிவப்பு, இரத்த சிவப்பு, கருப்பு மற்றும் கடல் நீலம். இந்த நிறங்கள் அவர்களின் உள் சக்தியை வெளிப்படுத்தும். இவை உடலிலும் வாகனங்களிலும் வீட்டு அலங்காரத்திலும் பயன்படுத்தினால் அதிர்ஷ்டம் பெருகும். அடுத்ததாக அதிர்ஷ்ட நாள் செவ்வாய் மற்றும் ஞாயிறு. இந்த நாட்களில் அவர்கள் தொடங்கும் எந்த பணியும் வெற்றியாகும். செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கை அல்லது முருகன் வழிபாடு செய்தால் வாழ்க்கை முழுக்க பாதுகாப்பு கிடைக்கும். அதிர்ஷ்ட எண் ஒன்பது, பதினெட்டு, இருபத்தேழு ஆகிய எண்கள் இவர்களுக்கு மிக பெரும் சுப எண்கள். ராசி சின்னத்தின் மறைப்பொருள். விருச்சிக ராசியின் சின்னம் பூச்சி எரியும் வாள் கொண்ட விருச்சி. அதன் பொருள் என்ன? இது அழிவு, மறுபிறப்பு, பழிவாங்கல், பாதுகாப்பு என்பவற்றின் சின்னம். மேலும் அவர்கள் காயப்படுத்தப்பட்டால் தங்களை பாதுகாத்துக் கொள்வார்கள். ஆனால் எவரையும் துன்புறுத்தாமல் இருப்பார்கள். அவர்களின் வாள் தற்காப்புக்காக மட்டுமே, தாக்குவதற்காக அல்ல. அதுதான் விருச்சிக ராசியின் ஆன்மீக ரகசியம். பாதுகாப்பு, தன்னம்பிக்கை, மறைமுக சக்தி. ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் வெற்றி மற்றும் தெய்வ அருள் இரண்டையும் இணைக்க விரும்பினால் இந்த ஐந்து வழிமுறைகள் அவர்களின் அதிர்ஷ்டத்தை கார்புள்ளி போல் உயர்த்தும். முருகன் அல்லது ஆஞ்சநேயர் வழிபாடு. செவ்வாய்க்கிழமை அன்று சிவப்பு மலர், பவளம், நகை அணிந்து வழிபாடு செய்தால் துன்பம் நீங்கி மன வலிமை உயரும். சிவனுக்கு அபிஷேகம். பால், தேன், பவளம் சேர்த்து சிவனுக்கு அபிஷேகம் செய்தால் எதிரிகள் அழிவார்கள். அடுத்ததாக தியானம். தன்னுள் மூச்சை உணருதல். தினமும் ஒன்பது நிமிடம் அமைதியாக மூச்சை கவனித்தால் ஆன்மீக ஆற்றல் திறக்கும். குரு மற்றும் சனி ஜபம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அல்லது ஓம் சனோசாராய நமகே ஜபம் மன அமைதி தரும். தண்ணீர் தொடர்பு. விருச்சிகம் நீர் ராசி என்பதால் நீச்சல், கடற்கரை, நீர் தியானம் இவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும்.
மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பமே செவ்வாய் உங்கள் அதிபதி என்பதால் பெரும் வலிமையை தருகிறது. சனி தனது பதினோராவது பாவத்தில் இருப்பதால் திட்டம் தீட்டும் மனதிற்கு செயலாக்க சக்தி கிடைக்கும். குரு மேசராசியில் சஞ்சாரம் செய்வது உங்கள் வேலை வாய்ப்பிலும் வியாபாரத்திலும் புதிய வாய்ப்புகளை திறக்கும். ராகுவும் கேதுவும் தங்களின் பாதை மாற்றம் செய்யும் போது நீண்ட நாள் தடைகள் கரையும், மறைந்திருந்த திறமைகள் வெளிப்படும். இந்த ஆண்டில் விருச்சிக ராசிக்காரர்கள் மீண்டும் எழும் சக்தியுடன் வாழ்வின் இரண்டாம் அத்தியாயத்தை ஆரம்பிக்கிறார்கள். பழைய தோல்விகள், மன அழுத்தங்கள், பயங்கள் அனைத்தும் பின்னால் விட்டு போகும். இப்போது அவர்கள் தீர்மானம் பிளஸ் தெய்வ அருள் மாபெரும் வெற்றி என்ற நிலைக்கு வருகிறார்கள். குறிப்பாக இந்த ஆண்டு பணத்தின் ஓட்டம் புதிய திசையில் நகரும். சிலருக்கு அசைவாசி, நிலம், வாகனம் போன்ற பெரிய சொத்து யோகங்கள் உறுதியாக இருக்கின்றன. சனி மற்றும் குருவின் இணை ஆற்றல் உழைப்புக்கு பலன் உறுதி என்கிற அதிர்ஷ்ட வாக்குறுதியை வழங்குகிறது. பங்குச்சந்தை, ஆன்லைன் வருமானம், டிஜிட்டல் வியாபாரம் போன்ற துறைகளில் லாபம் கிடைக்கும். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூலை முதல் நவம்பர் வரை செய்யும் முதலீடுகள் மிகப்பெரிய வருமானத்தை தரும். பணத்தை சேமிக்காமல் சரியான வழியில் சுழற்சி செய்யும் திறன் இவர்களிடம் வரும். அதுதான் இவர்களின் செல்வ ராஜயோகத்தின் மையம். அதிலும் முக்கியமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அக்டோபர் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் வரை ராஜயோகத்தின் தொடக்கம் என்று கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் அவர்களின் வாழ்க்கை திசை முழுவதும் மாறும். தனிமையாக இருந்தவர் உயர்ந்த பதவி அடைவார். பிறர் மீது நம்பிக்கை இழந்தவர் மீண்டும் மக்கள் மத்தியில் புகழ் பெறுவார். செவ்வாய் அவர்களின் ராசியிலேயே வலுவாக இருக்கும் மாதங்களில் அவர்களின் ஆளுமை, தீர்மானம், குரல் அனைத்தும் ராஜபாட்டை மாதிரி பிரகாசிக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்கள் நீண்ட காலமாக வீடு வாங்க வேண்டும், புதிய கார் வாங்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இறுதி காலம் அவர்களுக்கான பொன்னான வாய்ப்பு. செவ்வாய் மற்றும் குருவின் நல்ல நிலை புதிய சொத்து, வாகனம், நிலம் வாங்கும் சக்தியை தரும். சிலர் தங்களின் பழைய வீட்டையை இடித்து தங்கள் கனவின் வீட்டை உருவாக்கும் நிலைமைக்கு போவார்கள். அது இவர்களின் அதிர்ஷ்ட உச்சி என்பதற்கு சின்னம். சரி, அதிர்ஷ்ட ராசிகள், கிரக பலன்கள், பரிகாரங்கள் எல்லாம் ஒரே இடத்தில். நம்ம சேனலோடு இணைந்திருங்கள்.